இந்த மனுக்கள் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் அரச அதிகாரி ஒருவரை நியமிப்பதில் கவனம் செலுத்த வேண்டிய காரணிகள் இருப்பதாகவும் அதனை புறக்கணித்து தேசபந்து தென்னகோன் பொலிஸ்மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அரசியலமைப்பு பேரவையின் முறையான அனுமதியின்றி தேசபந்து தென்னகோன் பொலிஸ்மா அதிபராக நியமிக்கப்பட்டமை அரசியலமைப்பை மீறும் செயலாகும் எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி வலியுறுத்தியுள்ளார். பொலிஸ்மா அதிபராக நியமனம் செய்வதற்கு ஜனாதிபதியினால் பரிந்துரைக்கப்பட்ட தேசபந்து தென்னகோனின் நியமனம் அரசியலமைப்பு பேரவையினால் உத்தியோகபூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை என மனுதாரர்கள் தமது மனுக்களில் கூறியுள்ளனர். இந்த பதவிக்கு அவரை நியமித்த ஜனாதிபதியின் முடிவு சட்டத்துக்கு முற்றிலும் எதிரானது எனவும் மனுதாரர்கள் வலியுறுத்தியிருந்தனர். எனவே குறித்த நியமனத்தை ரத்து செய்ய உத்தரவிட வேண்டும் என மனுக்களில் கூறப்பட்டிருந்தது. அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர்கள் தேசபந்து தென்னகோன், சட்டமா அதிபர் உள்ளிட்ட சிலர் இந்த மனுக்களில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டிருந்தனர்.